விலைவாசி உயர்வு, கடுமையான விலைவாசி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, கரண்ட் பில்லு மாதம் ஒரு முறை ரீடிங்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரெண்டு மாசமா இன்னும் மாத்தாம வாக்குறுதியில கொடுத்தாங்கல்ல. அரிசி நம்ம ஆட்சி காலத்துல வந்து நாற்பது ரூபா இருந்தது. நீ நாலு வருஷத்துக்கு அப்புறம் எண்பது ரூபா ஆயிடுச்சு. இல்லைன்னா சின்ன விஷயம். அரிசி வந்து எவ்வளவு முக்கியமா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ அரிசி எல்லாம் பயன்படுத்துறோம். அவங்க வாயில சொன்னதுதான். அவர் வந்து எல்லாரையும் ஏமாத்திட்டு போனதான். சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதி நக்கப்பான்னு விலைவாசி உயர்வை வந்து நாராசமும் பண்ணிட்டார். ஓட்ட நான் அது
கரண்ட் பில்லு ஏறி போச்சு, பால் விலை ஏறி போச்சு, பருப்பு ஏறிடுச்சு, எண்ணெய் ஏறிடுச்சு.
ஆ பருப்பு விலை ஏறி போச்சு, எண்ணெய் விலை ஏறி போச்சு, எது கம்மியா இருக்குது? எதை சொல்ல சொல்றீங்க?
ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின அரிசி இப்போ ஆயிரத்தி எட்நூறுரூவா கொடுத்து வாங்குறோம்.
எண்ணெய் விலை எவ்வளோ ஏறி போச்சு?
ஏமா, அதெல்லாம்
அப்போ என்னாச்சு?
இல்லை இல்லை சொல்லிட்டேன்.
வந்து போதைப் பொருள்.
பெட்ரோல் விலைங்க, பெட்ரோல் ஏங்க?
ஏறி போச்சு. வண்டியெல்லாம் எடுக்க முடியாம வாசல்ல கிடக்குது.
ஆ
அப்போ கூலி வேலைக்கு போகிறவங்க எப்படி எடுப்பாங்க? சம்பளம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
நான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன், நாங்கள் எதுவுமே செய்யல.
அப்போ கூலி வேலைக்கு போகிறவங்க எப்படி செய்வாங்க?
தலைக்கே கவுந்துக்குச்சுன்ட்டேன், ஆட்சி கவுந்துக்குச்சுன்னு சொன்னேன்.
அதெல்லாம் போக முடியாது.
வந்த உடனே நான் சொல்லிட்டேன், எடுத்த உடனே
நானும் அதை தான் சொன்னேன், அம்மா ஆட்சி மாதிரி வராது இனிமேட்டு.
அம்மா ஆட்சி மாதிரி வராது.
இனிமேட்டு யாராவது நல்லவங்க வந்து ஆண்டா.
ஓட்டு போடுவீங்களா? ரெட்டலைக்கு போடுவீங்களா? போடுவோன்னு.